கண்ணு கெட்டது தூரம் வரைக்கும் தண்ணி இருக்கா? இது நிறைய இடத்துல மீன் பிடிச்சிருக்காங்க ரோட்டில். அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல வீடு அப்படியே இடிஞ்சு உளுந்துட்டு பார்த்துக்கோங்க. அம்புட்டு தண்ணி அது உள்ளதான் போகுது. அதனால பக்கத்துல போய் நிக்காதீங்க, பக்கத்துல போய் நிக்காதீங்க. என்னடா அந்த கடைக்குள்ள ஃபுல்லா தண்ணி நினைக்கேன்டா. இது வரைக்கும் திருநெல்வேலியில இப்படி ஒரு மழை பெஞ்சதே கிடையாதாமாங்க. யாருமே பார்த்ததுமே கிடையாதான். தண்ணிலாம் வத்தின பாரு, போட்டை எப்படி தூக்கி நாயை கூட்டு போறாங்கப்பா. எல்லா ஊர்ல பேஞ்ச மழை தண்ணியும் இந்த போது பாருங்க பின்னாடி தாமிரபரணி ஆறு. வண்டி போக கூடாதுன்னு கட்டையை கவுத்தி வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்ல, மரம் உடஞ்சு கிடக்கு. என்னன்னு தெரியுதா? செவுரு அப்படியே இடிஞ்சு அந்த சைடு கிடக்கு. எங்க இருந்தாலும் இவ்வளவு தண்ணி வருது. நேத்துலாம் இங்க எப்படி நின்னு நடக்க கூட வழி இல்லை. என்னையெல்லாம் முக்கிட்டு போற அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. இங்கெல்லாம் நிறைய சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்கும், செருப்பு கடை எல்லாம் தள்ளிட்டு போறாங்க நேத்து தண்ணிக்குள்ள கிடந்த காரை. நிறைய இடத்துல அது என்னது, நிறைய இடத்துல மீன் பிடிச்சிருக்காங்க ரோட்டுல.
இந்த மீன் எங்களுக்கு ஆற்றுலேருந்து கிடச்சிது. ஆனால் ரொம்ப பெரிய மீனாக இருக்கிறதுனால இதை நாங்கள் சாப்பிட விரும்பலை.
மட்டும் இல்லாம ஒரு இடத்துல வீடு அப்படியே இடிஞ்சு உளுந்துட்டு பார்த்துக்கோங்க. அந்த கிளிப்லாம் ஒவ்வொரு கிளிப்பா சைட்ல போடுறேன் பாருங்க. அப்புறம் ஒரு வீட்டில் வந்து ஒரு பாட்டி தூங்கிட்டே இருந்தாங்களாம். அந்த பாட்டி ஃபுல்லாக தண்ணி வந்து அந்த பாட்டி இறந்துட்டாங்களாமா. அப்புறம் முதல்லலாம் வந்துச்சாமா.
நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
ஒவ்வொரு இடத்துலையும் எங்கள் ஊரை சுற்றி இருக்கல, திருநெல்வேலியை சுற்றி ஒவ்வொரு இருக்கிற இடத்துல இருக்க ஏரியாவில் ஒவ்வொன்றும் வந்துச்சு. இந்த முதல்ல அப்புறம் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தவங்க, ஒரு வயதானவங்க நினைக்கேன், அவங்க இறந்து மிதந்து கிடந்தாங்களாமா. நிறைய இழப்புகள் நடந்துச்சு. இது வரைக்கும் திருநெல்வேலியில இப்படி ஒரு மழை பெஞ்சதே கிடையாதாமாங்க. யாருமே பார்த்ததுமே கிடையாதான். அப்போ பார்த்துக்கோங்க, ஒன்றரை நாள் இடைவிடாத மழை. இது வரைக்கும் மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் விட்டு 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 பெய்யும். அது என்னது விடாம ஒன்றரை நாள் கிட்டத்தட்ட பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு மழை. அதான் இவ்வளோ தண்ணி எல்லா பக்கமும். இது வந்து ராம் தேட்டர் கிட்ட. நேற்று இதில் எவ்வளோ தண்ணி இருந்துச்சு தெரியுமா? நான் உங்களுக்கு அந்த பிஃபோர் வீடியோ காமிக்கிறேன். நேற்று நாள் இதில் தண்ணி இருந்துச்சு. வண்டியை விட்டுட்டு போய் அங்கனக்குள்ளே ரிப்பேர் ஆகி போட்டு கிடந்தோம். நாள் இன்னைக்கு பரவாயில்ல, எல்லாம் கம்மியாயிருச்சு. இங்கே இப்படி இருக்கு, அதுக்கப்புறம் அந்த சைடு எங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. நான் ஒரு ரவுண்டு போகிறேன், போய் பார்த்துட்டு வரேன். எங்கடா போகிறாங்க அந்த சைடு? வேடிக்கை பக்கம் தான் போகிறாங்களா?
பொண்ணு
பிளாக்குடா, பிளாக். அம்மா பிளாக் தான், ரோடு பிளாக்கு தான். வண்ணாரப்பேட்டை பாலம் ரோடு பிளாக்கு. அந்த சைடுக்கு அப்புறம் யாரையும் விடலை. இந்த சைடெலாம் யாரும் வந்துடாதீங்க, ஓகேங்களா? வெயில் ஆனால் வந்துருச்சு. யாரெல்லாம் தள்ளிட்டு போறாங்க நேற்று தண்ணிக்குள்ள கிடந்த காரை. ஐயோ, வண்டியும் போயிட்டு போயிட்டு திரும்புது. அதனால வந்துடாதீங்க, வந்துடாதீங்க, வந்துடாதீங்க. நேற்று உள்ள புள்ள தண்ணி போயிட்டோன்னே. ஐயோ, சற்று உடச்சி எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன். இல்ல ஃபுல்லா அப்ப தண்ணி தானே கிடந்திருக்கும். இது உள்ள கப்புன்னு போயிருக்குமேனா, கப்பு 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 கப்புன்னு செவுரெல்லாம் பொழந்து.
டைல்ஸ் கம்பெனிக்குள்ள ஃபுல்லா தண்ணி தான். டைல்ஸு, கல், அதனால ஒன்றும் செய்யாது. பைக்கெலாம் ஒர்க் ஷாப்பு. இது உள்ளலாம் என்ன பண்ணுவேன்னா, எல்லாம் கந்தர கோலமா கிடக்க. இந்த கோயிலுக்குள்ளலாம் சரியான தண்ணி கிடந்துச்சு நேத்து. எவ்வளோ தண்ணி ஓடுது பாருங்க உள்ளே இருந்து. மரம் கிரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுதாங்க. பக்கத்துல தான் நெல்லை, அது என்னது, திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. நேற்று 15 அடி தண்ணி இருந்துச்சாமா. இவ்வளோ தண்ணி இந்த இதுக்குள்ள இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து ஓடுது. எவ்வளோ மக்கள் இருந்திருக்காங்க இதுல. ஏ அப்பா, நிறைய பேர் பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. எங்க போறாங்கன்னு தெரியலையே. இந்த கடைக்குள்ள ஃபுல்லா தண்ணி போயிட்டுன்னு நினைக்கேன். இதான் அது என்னது, Tirunelveli bus stand, junction bus stand. இங்க எவ்வளோ பெரிய தண்ணிமா இருந்துச்சு தண்ணி, 15 சென்டிமீட்டர் இருந்துச்சாமா. 15. இப்போ இவ்வளோ வாட்டி கம்மியாயிருச்சு. எல்லாம் ஓடுதுன்னு நினைக்கேன் ஆத்த பார்க்க. இன்னமும் இங்கெல்லாம் பஸ் அலோவ் பண்ணல, எதுவுமே பண்ணல, பைக்கு கூட அலோவ் பண்ணல. அந்த சைடு ராம் தேட்டர் சைடு எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அந்த சைடு சுற்றி வளைச்சு விட்டுருந்தாங்க. நேற்றுலாம் இங்கே எப்படி நின்று நடக்க கூட வழி இல்லை. என்னையெல்லாம் முக்கிட்டு போகிற அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. இன்னைக்கு என் முட்டு அளவுக்கு கூட தண்ணி இல்லை, கால் அளவுக்கு தான் ஓடுது. அதுவும் அங்கே வெறிகொண்டு ஓடிட்டு இருக்கு அம்புட்டு தண்ணியும். ஐயோ, இந்த தெருக்குள்ள போகுது இன்னும் தண்ணி. இன்னும் நிறைய ஏரியாக்கள் பழைய நிலைமைக்கெல்லாம் திரும்பல. போ, இங்க பின்னாடி காரை பாருங்க, காரை பாருங்க எப்படி வருதுன்ட்டு. இதெல்லாம் உள்ள ஏத்தி விட்டுருந்தாங்கன்னு நினைக்கோம்ல. எவ்வளவு முட்டுக்கு வருதுல தண்ணி. இங்க பாரு, அந்த ஏரியாக்குள்ள எவ்வளவு மக்கள் இருக்காங்க. ஃபுல்லா தண்ணி போயிட்டு தான்டா இருக்கு இன்னும். ஓடுதல தண்ணி நிறைய. கடைலாம் திறந்துருக்காங்க பாரு. இதுலயும் கடை திறக்கல, கடையை கிளீன் பண்ணுதாங்க. உள்ள போன தண்ணியெல்லாம். சோடி பாவம்டா. ஜானகிராம் தானே இது? இது ஃபுல்லா தானே தண்ணி இருந்துச்சு மேல வரைக்கும். எது வரைக்கும் இருந்துச்சு மேல? அந்த ஜானகிராமுங்கிறத அளவுக்கு முக்கி இருந்துச்சு. இந்த சாக்கடைக்குள்ள இருந்தானே கொதிக்கி எம்புட்டு தண்ணியும். இல்ல, அங்க யாரோ இறந்து மிதக்காங்கன்னு வேற சொன்னாங்கடா நியூஸ்ல பார்த்தேன். இப்பதான் புதுசா பஸ் ஸ்டாண்டெல்லாம் கட்டிட்டு இருந்தோம் நம்ம ஊரு. அம்புட்டு வேஸ்ட் இங்க பாரு. சோச்சோ, எல்லாம் கீழே போகுது. மொபைல் ஃபுல்லா வேஸ்ட் ஆயிருச்சுடா. அங்க பாருடா, லாஸ் ஆயிருக்கும். என்ன என்ன பண்ணுவாங்க அங்க பாரு. சும்மா எல்லா கடைக்குள்ள இருந்தும் பொருளெல்லாம் எடுத்து போடுதாங்க. அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கடைக்கு வாடகை கொடுத்து இருக்கலாம். இயற்கை. இன்னும் ஒரு சில கடைகள் தான் திறந்திருக்காங்க, இன்னும் நிறைய கடைங்க திறக்கல. இதுலலாம் என்னென்ன இருக்கோ, எவ்வளோ பொருளுங்க சேதாரம் ஆயிருக்கோ.
பஸ் ஸ்டாண்ட்ல எவ்வளவு பேர் நான் தந்தை அடைஞ்சிருக்காங்க. ஏடா இங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்களாம் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்கடா. அவங்க நிலமெல்லாம் என்ன ஆயிருக்குன்னே தெரியலையாடா. எங்க ஒதுங்கி இருப்பாங்க, என்ன நடந்திருக்கும் ஒண்ணுமே தெரியலையப்பா. இவங்கெல்லாம் எங்க இருந்து வராங்க ஒன்னும் தெரியல. கண்ணு கெட்டது தூரம் வரைக்கும் தண்ணி இருக்கா? ஃபுல்லா தண்ணி தான் சுத்தி. நிறைய பேர் கடை ஓரத்துல உட்காந்துட்டு இருக்காங்க, நின்றுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஊர்ல எங்க ஊரை சுத்தி திருநெல்வேலியை சுத்தி நிறைய பேர் நேற்று மரத்து மேலலாம் நின்றுட்டு இருந்தாங்களாமா, தண்ணி கீழே போகுது அப்படின்ட்டு விடிய விடிய. அதுக்கப்புறம் ஒரு சில நல்ல உள்ளங்கள் போய் கூட்டு வந்து காப்பாத்தி கூட்டு போனாங்களாமா. அது என்னது மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்களாமா. நிறைய இடத்துல மீன் பிடிச்சிருக்காங்க. அது என்னது ரோட்ல சாதாரண வண்டி காரு போற ரோட்ல மீன் பாம்புலாம் ஓடி இருக்காமா. நிறைய பேர் இந்த இங்கதான் ஜங்ஷன்ல தான் கேள்விப்பட்டேன், யாரோ ஒருத்தவங்க இறந்து மிதந்தாங்களாங்க. இது இங்கனக்குள்ளதான் போட்டிருந்தாங்க நியூஸ்ல. கொண்டு போயிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோப்போ பாவம்ல, கஷ்டமா இருக்கு. நெல்லை ஹோட்டல் நெல்லை சரவண பவன் ஃபுல்லா தண்ணி உள்ள. ஒருவேளை இந்த சைடுலாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கத்துலலாம் போய் நிக்காதீங்க, இழுத்துட்டு போகுது. அம்புட்டு தண்ணி அது உள்ளதான் போகுது. அதனால பக்கத்துல போய் நிக்காதீங்க, பக்கத்துல போய் நிக்காதீங்க, ஓகேங்களா? இங்க இருக்க ஹோல் தண்ணியுமே இந்த சைடு இருந்து வர தண்ணி, அங்கே இருந்து வர தண்ணி, இங்கே இருந்து வர தண்ணி எல்லாமே அந்த ஒரு இதுக்குள்ளதான் போகுது.
இது என்னன்னா
இது ஃபுல்லா தாமிரபரணிக்கு போகுது இந்த தண்ணி ஃபுல்லாமே. அதனால சாக்கடையிலிருந்து தாமிரபரணிக்கு போகுதுல. அதனால அந்த ஓரத்துல போய் நிக்காதீங்க, சேஃபா இருங்க, சேஃபா இருங்க. அதுலயும் 2-3 பேர் ஓரத்துல நிக்காங்க. தெரியுதா? அம்புட்டியும் உள்ளதான் இழுத்து கொண்டு போயிட்டு இருக்கு. அந்த ஓரத்துலலாம் தயவு செய்து போயிடாதீங்க யாராவது வந்தீங்கன்னா, ஓகேங்களா?
ஆத்துல குறைஞ்சு, ஆத்துல மழை பெஞ்சாலும் உள்ள போயிடும். ஆத்துல குறைஞ்சிட்டுல.
மொத்தம் நம்ம இப்படிதான் போக வேண்டாம்ல போகும்போது.
தெரியல.
நேத்து அந்த பச்சை கலர்ல தெரியுதா, அந்த திண்டு வரைக்கும் தண்ணி கிடந்திருக்கான். அப்ப பாரு, இந்த பூர்விகா அந்த அது வரைக்கும் கிடந்திருக்கும்.
ஆமா,
15 அடி. கரெக்டா தான்ப்பா சொல்லியிருக்காங்க
இந்த போஸ்ட் பேர்ல
போஸ்ட்ல.
கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கு பாரு, அந்த பேரு நடுவுல அது வரைக்கும் கண்டிப்பா வந்திருக்கும்ல.
தாத்தாலாம் எங்கள போயிட்டு வராரு. தாத்தா அந்த ஓரத்துல பார்த்து போங்க தாத்தா, இந்த சைடோடயே போங்க. இது வரைக்கும் தான் தண்ணி, அதுக்கப்புறம் பாரு தண்ணி இல்ல பாருல அது மேல. இது ஒரு வருஷத்துக்கு உண்டான பெய்த மழையாம்பா, அது 2 நாள்ல பெஞ்சிருக்காமா. அப்ப எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. எத்தனை போட்டு, 4-5 போட்டு அப்ப நின்றுருக்கலங்க மக்களை கூட்டு போறதுக்கு.
நான் இதையும் போட்டோ எடுத்து வைக்கணும். ஏதோ ஜனம் போனா நிப்பானா.
தண்ணி இருக்க வரைக்கும் போட்டை தூக்கிட்டு கொண்டு வந்து இறக்கிடுவாங்க உள்ள. அதுக்கப்புறம் தூக்கி மேலே ஏத்தி கொண்டு போறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னா. தண்ணிலாம் வத்தின பிறகு பாரு போட்டை எப்படி தூக்கி, வெயிட்டு தாங்குமாடா.
இல்ல, அது சரியான ரப்பர்ல.
சார் இவங்களுக்குலாம் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் இல்ல, எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுதாங்க.
வா, நம்ம அங்க போயிட்டு வருவோம். ஹரி,
டவுன்ல இருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு போற பஸ்லாம் ஓடுதுன்னு நினைக்கிறேன். இங்க எல்லா வண்டியும் ஓடுது. ஜங்ஷன் பிளாக்கு, அப்புறம் வண்ணாரப்பேட்டை பிளாக்கு. மித்தபடி டவுன்ல இருந்து இந்த சைடு வண்ணாரப்பேட்டை போவோம்ல, அரவிந்த் ஆஸ்பத்திரி, அங்க ஃபுல்லா எல்லா வண்டியும் ஓடுது. அதாவது ரத்னா தேட்டர்ல இருந்து ஜங்ஷன் வந்து வண்ணாரப்பேட்டை போவோம்ல, அந்த ரோடு வந்து வண்டிலாம் போகுது. இதுவே இந்த தச்சநல்லூர் பைபாஸ் வந்து வண்ணாரப்பேட்டை போவோம் தெரியுமா, அதுல வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க உடையார்பட்டி அந்த பாலத்துலலாம். எங்க ஊர்ல பேஞ்சிச்சுல எல்லா மழை, எல்லா ஊர்ல பேஞ்ச மழை தண்ணியும் இந்த போது பாருங்க பின்னாடி தாமிரபரணி ஆறு, இந்த ஆத்துல தான் மொத்த தண்ணியும் போயிட்டு இருக்கு தெரியுதா? அந்த சைடு பிளாக் பண்ணியிருந்தாங்களே வண்ணாரப்பேட்டை போறது, அந்த சைடு வண்ணாரப்பேட்டைக்கு போறது. அங்கெல்லாம் தண்ணி பாலத்துல, இந்த பாலம் இருக்கு பாருங்க, இந்த பாலத்தை நம்பி போயிட்டு இருக்கு. இங்க பாலம் கொஞ்சம் வசதி இருந்தனால கொஞ்சம் தப்பிச்சிட்டோம். இவ்வளவு தண்ணி போய் எவ்வளவு வருஷம் ஆச்சுல பாத்து, நம்ம கடல் மாதிரிலாப்பா ஓடுது அவ்வளவு தண்ணியும். எவ்வளவு மக்கள் நிக்காங்க பாருங்க. இது வரைக்கும் திருநெல்வேலியில இப்படி ஒரு மழை பெஞ்சதே கிடையாதாமாங்க, யாருமே பார்த்ததுமே கிடையாதான். அப்ப பாத்துக்கோங்க, ஒன்றரை நாள் இடைவிடாத மழை. இது வரைக்கும் மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் விட்டு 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 பெய்யும். அது என்னது விடாம ஒன்றரை நாள் கிட்டத்தட்ட பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு மழை. அதான் இவ்வளோ தண்ணி எல்லா பக்கமும். ஏ முருகருடே, முருகர் பக்கத்துல, ஏ பிள்ளையார் பக்கத்துல இருக்குடே மயிலு. ஏ மழை நின்றுட்டு நினைக்கண்டே, தோகை விரிக்கல மயிலு. இங்கெல்லாம் நிறைய சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்கும், செருப்பு கடை, அது என்னது கூழ் கடை, அதெல்லாம் இருந்துச்சு.
செவுரு மலர்ந்துட்டு சொல்ல.
ஒரு கடையும் இல்லை, செவுருலாம் இடிஞ்சு கிடக்குன்னு. தண்ணி அது உள்ளதான் ஃபுல் தண்ணியும் போயிருக்கு போலடா, காலி கடமா இருந்திருக்குல்ல. அது இறக்கம் வேற பத்தியா, அம்புட்டு தண்ணி இதுலதான் ஓடி வரும்னு நினைக்கேன்.
பழமையான மரம் கீழே வந்துட்டு சொல்லு.
மரம் ஏ அப்ப எவ்வளோ பெரிய மரம், மரம் சாஞ்சிட்டு அவ்வளோ பெரிய மழை வந்திருக்கு பாத்துக்கோ. அப்ப இல்ல சும்மாவா சொல்லியிருக்கானோ, 150 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி மழை வந்திருக்காமாப்பா. இது பாத்துக்கோ என்னன்னு தெரியுதா, செவுரு அப்படியே இடிஞ்சு அந்த சைடு கிடக்கு. தண்ணி அவ்வளவு தண்ணி வந்தா தாக்கு பிடிக்க முடியலன்னா எல்லாத்தையும்.
திடீர்னு பார்க்கும்போது கார்பரேட்
எங்க இருந்த பைப்பு ரோட்ல இருந்தா தான் போட்டிருக்காங்க.
முனிசிபாலிட்டி வண்டி
முனிசிபாலிட்டி வண்டியா? இங்க தண்ணி எங்க போவோம்? இங்க விட்டா ஓடைக்கு போயிருமோ?
நேரா ஓடைக்கு போகும்.
அது
ஓடைக்கு போகாமலே தெரியுது. இல்ல, ஓடைக்கு தான் போகுது.
ஓடைக்கு தான் விட்டுருப்பாங்க, சும்மாவா விட்டுருப்பாங்க.
ஓடை எப்படி நுழைஞ்சில்ல போகுது. என் வீடெல்லாம் மூங்கி இடிஞ்சு போச்சு.
அச்சோச்சோ,
சுல்தானியா காம்பவுண்ட். ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்து இல்லை இதுதான்.
இங்கதான் பல ஆட்டோக்கள் இருக்கும், ஆட்டோ ஸ்டாண்டு. வண்டி போக கூடாதுன்னு கட்டையை கவுத்தி வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்ல, மரம் உடஞ்சு கிடக்கு, மரம் விழுந்து கிடக்கு.
இல்ல, மரம்
பாருல தண்ணி எப்படி கோரி ஊத்தாங்கன்னு கப்பு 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 கப்புன்னு. எவ்வளவு தண்ணி கிடக்கு பாருல உள்ள. கடை வெளியவே இவ்வளவு தண்ணினா கடைக்குள்ள எவ்வளவு தண்ணி இருக்கும்.
எங்க இருந்துல இவ்வளவு தண்ணி வருது?
நீ சொன்னல.
அந்த குவார்டர்ஸ்ல இருந்தா?
பின்னாடி, அந்த தெருவுக்கு பின்னாடி இருந்து குவார்டர்ஸ் கூடி வருது. நீ சொன்ன.
ஆமா ஆமா, அந்த தெரு அது என்னது, அந்த பாலபாக்கிய நகர் தெருவா? ஏ அப்ப எம்மா தண்ணி கொட்டுது உள்ள. அங்க அதுல பேரு கொப்புளிக்கு பேரு. தண்ணி கலர்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
கலப்படம்.
ஆயில் என்ன எல்லாம் கலந்து போகுதுன்னு நினைக்கிறேன்.